இவர் மாஸ்டர் முதல் ஆசிரியராக இருந்து பிறகு கோட்டக்கல்வி அதிகாரியாக வந்து அதன் பின் இந்த இடம்பெயர்வுகள் முடிய அவர் பெஞ்சனோட வந்து ஊரிலே ஒரு பொது தொண்டுகளில் ஈடுபட்டார். இவர் முதல் முதல் கல்வியை வளர்க்க வேணும் என்று நினைத்து நம் புலம்பெயர்ந்த மக்களின் உதவியுடன் இங்கே பிள்ளைகளுக்கு கல்விகளை இப்போ ஓஎல் ஏஎல் படிக்கிற பிள்ளைகளுக்குத்தான் முதல் முன்னுரிமையாக வெளியிடங்களிலிருந்து மாஸ்டர்மாரை கூப்பிட்டு கல்விகளை மேலதிக கல்விகளை புகட்டினார். அதனால் இவர் புலம்பெயர்ந்து அந்த சங்கங்களை உருவாக்கி, நலன்புரி சங்கங்கள், கல்வி அபிவிருத்தி சங்கங்கள் என்று சங்கங்களை உருவாக்கி அதன் மூலம் பிள்ளைகளை முன்னேற்ற வேணும் என்று சொல்லி.
அடுத்தது பொது அலுவல்களில் இப்போ கோயில் விஷயங்களில் கூட முன்னின்று கோயில்களை புனரமைத்து, சில கோயில்கள் இடம்பெயர்ந்து வந்து பூஜைகள் இல்லாமல் இருந்தது, அதுகளை புனரமைத்து கோயில்களை நிர்வாக சபைகளை அமைத்து அதன் மூலம் கோயில்களின் வளர்ச்சிகளையும் சமய வளர்ச்சிகளுக்கு உதவி செய்தவர். அது மட்டுமல்லாமல் பொது விஷயங்கள்ல இருந்து இப்போ காணி அளக்கிறதோ அதுகள் ஒரு தந்த உதவியோடு தான் ஒரு பொது உதவியாக செய்தவர் பொதுமக்களுக்கு. அது மட்டுமில்லை, இந்த இடுகாடு அந்த அதுகளை புனரமைத்து, முதல் நாங்கள் கடற்கரை போக இல்லாமல் இருந்தது. இந்த இராணுவ அரசாங்க அதிகாரிமாரோட கதைச்சு அதை கொண்டு அடக்கம் செய்வதற்கு அதுகளுக்கு அவர்தான் முன்னின்று அந்த இடுகாடுகளுக்கு அபிவிருத்தி அந்த புனரமைப்பு செய்து அங்கே நாங்கள் அடக்கம் செய்யக்கூடியதாக இருந்தது. சில மரண இதுகளை அப்படியான பெரிய பெரிய உதவிகளை செய்து மாதகல்லியே ஒரு பெரும் மனிதனாக திகழ்ந்தார். அவரை எல்லாரும் நல்ல புகழாகத்தான் அவரை வைத்திருக்கிறார்கள். அவர் இடத்துக்கு வேறு ஒருத்தரும் வருவதற்கு தகுதியில்லை. அவர் ஒரு நேர்மையான கண்ணியமான ஆள்.